நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் எம் பெருமான் முருகபெருமான் வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சிங்க. மிஸ் பண்ணாம பாருங்க. ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. லக்ன அடிப்படையில சனி பகவான் எப்படி இருக்கிறான்னு பாருங்க. ஏன்னா சனி பகவானுடைய வக்ர கால பெயர்ச்சி ஜூலை மாசம் 13ஆம் தேதி தொடங்குதுங்க. ஜூலை மாசம் 13ஆம் தேதி தொடங்கி நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை 4 மாத காலங்கள். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? ஏங்க எடுத்தவொடனே ராஜயோகம்னு சொல்றீங்க? நல்லா பாருங்க, இதுல ஒரு ஸ்பெஷலான பலன் நம்ம கொடுக்கிறோம். யாரும் கொடுக்காத பலன் நம்ம கொடுக்கிறோம். என்ன தெரியுங்களா? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது. ஏன்னா குருவுடைய வீட்டுல சனி பகவான் இருக்கார். ஏன்னா ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி போகுதுங்க. நல்லா பாத்துக்குங்க, ரெண்டு கிரகமும் சுயசாரம் வாங்கி பயணிக்கும் போது குருவும் சனி பகவானும் யாருடைய ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாமே ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு. Play Tamil மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பா பாருங்க. ஃபுல் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனிதனுக்கு இயக்கத்துக்கு காரகம், தொழிலுக்கு காரகர், உத்தியோகத்துக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். சனி கொடுக்க யார் தடுப்பார்? ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை ராஜயோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காரங்க பாருங்க, ரொம்ப அறிவாற்றலோடு உள்ள ஒரே ராசினா மீனராசி தாங்க. இவங்க பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க மீனராசியில பிறந்துட்டா தெரியுங்களா? இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாதுங்க. பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும் சொல்லி ரொம்ப டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி மீனராசி. மீனராசி மீனராசி. தன்னம்பிக்கை எதுலையுமே விட மாட்டாங்க. தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசியும் தன்னம்பிக்கையான கூட உள்ள ராசியும் எல்லாமே பாருங்க இந்த மீனராசியை பொறுத்தவரை அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. ஆசைகள் நிறைய இருக்கும் இந்த ராசிக்கிட்ட. ஏன்னா இங்க சுக்கிர பகவான் உச்சம். அப்ப ஆசைகள் கொண்ட அதிகம் கொண்ட ஒரே ராசி அதிகமா இருக்கும். நிறைய கலையில எல்லா கலையும் அத்துப்படி இவங்களுக்கு. ஒரு வேலை எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க, அதுல பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி உங்கள்கிட்ட இருக்குங்க. அதை வெளியில கொண்டாந்தா நீங்க பெரிய ஆளு தெரியுங்களா? அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ரமான கிரக பெயர்ச்சி.
கண்டிப்பாக நீ இந்த வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு காலகட்டத்தை பார்க்குறீங்க. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்கள் வாழ்க்கையில் வருது. கண்டிப்பாக விட்டுறக்கூடாது. இப்போ பாருங்க, சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு எத்தனை வீட்டுங்க வீட்டுக்கு அதிபதிங்க. உங்களுக்கு பாருங்க, 11க்கும் 12 கூடிய லாபத்தை காட்டக்கூடிய கிரகே அதிக அவர் தாங்க. வெளிநாடு வெளியூருக்கு காட்டக்கூடிய கிரகம் அவர் தாங்க. படிப்புகளில் பெரிய அளவு கொண்டு போகிறது அவர் தாங்க. அப்போ சனி பகவான் ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பை மட்டும் இருந்துட்டாருன்னா பக்கவா இருக்கும். எப்படி பக்கவான யோகத்தை கொடுப்பார் இப்போ. ஏன்னா என்ன விஷயம் தெரியுமா, ஏன் உங்களுக்கு நல்ல பக்கமான பலன் கொடுப்பார் தெரியுங்களா? குரு வந்து இருக்கு, குரு போகக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். எப்போ? ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம், செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் சனி பகவானும் குருசாரத்தில் போறாரு. அப்போ இங்கே கெட்டது இல்லை ராஜா, நல்லது விஷயம் இருக்குது. கரெக்டாக பிளான் பண்ணி இறங்குங்க, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். ஏன்னா இவங்களுக்கு லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், கடன், பகை எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. கேட்டு பாருங்களேன், சும்மா கேளுங்களே, ஆமாம்பாங்க. எனக்கு வேலை உத்தியோகத்தில் தடை வந்துச்சு, எனக்கு இட பிரச்சனை வந்துச்சு, எனக்கு பூமி பிரச்சனை வந்துச்சு, எனக்கு வழக்கு பிரச்சனை வந்துச்சு. கேட்டு பாருங்களேன். பொருளாதார வருமானம் எனக்கு சரியாக அமையலை, வண்டி வாகனத்தில் செலவு, வரைய செலவு நிறைய பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். லாப வருமானம் எனக்கு சரியாக அமையலை, தொழில் உத்தியோகம் சரியாக அமையலை. எப்படி தொழில் உத்தியோகம் எனக்கு சரியாக அமையலை, தொழிலில் பயங்கரமான லாஸை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். கேட்டு பாருங்க, ரீசெண்டாக சொல்லுவாங்க. படிப்பு கல்வியும் சரியாக அமையலை, வேலை உத்தியோகம் சரியாக அமையலை. வேலை எத்தனை பேர் எத்தனை வேலை மட்டும் மாறினா மட்டும் கேட்டு பாருங்களேன். ரீசெண்டாக எத்தனை வேலைக்கு நிறைய பேர் வெளிநாட்டு வெளியூரில் ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் கிடைக்கல. இங்கேயும் ட்ரை பண்ணுறாங்க, கிடைக்கல. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், திருமணத்தில் ஒரு தடைகள், இது எல்லாமே கொடுத்து விட்டாங்க. நிறைய பேருக்கு பாருங்க, தாய் தந்தையை ஒரு ஆரோக்கியத்தில் ஒரு பிரச்சனை கொடுத்துருப்பாரு, ஒரு இட பிரச்சனை கொண்டு வந்திருப்பார். இது எல்லாமே நடந்தது யாருன்னா இந்த மீன ராசினா. நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனம், மீனம், மீனம். இப்போ எல்லாமே சரி பண்ணக்கூடிய நேரம். ஜாதகத்தில் மட்டும் திசாபுத்தி மட்டும் நல்லா இருந்துட்டா, அப்போ குருவும் சனியும் ஜாதகம் நல்லா இருந்துட்டா இப்போ சொந்தமாக வீடு வாங்குவாங்க. இது நடக்குங்க. சொந்தமாக வீடோ இடமோ பூமியோ சரியாகும். அதில் உள்ள வழக்கு வந்தாலும் சரி, சரி பண்ணி அந்த வீடு இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். இது எல்லாமே இந்த நவம்பர் மாதம் 28க்குள்ள வீடு இடம் பூமி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக அமையும். விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. வாழ்க்கையில எல்லாமே வெற்றியை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும், தோல்வியே இருக்கக்கூடாது. இப்போ எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை சரி, இட பிரச்சனை சரி, பூமி எந்த எப்படிப்பட்ட வழக்கம் இருந்தாலும் உங்களுக்கு சரி பண்ணி இப்போ கொடுக்க போறாரு. உங்களுக்கு கடன் அடைபடும், கடன் பிரச்சனை இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது, எல்லாமே சரி பண்ண போறாரு. அப்போ சொந்தமா வீடு கட்ட யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே அமையக்கூடிய யோகம் பர்ஃபெக்டாக அமையுது.
வீடோ இடமோ பூமியோ உள்ள பிரச்சனை சரியாகும். இப்போ நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும் பாருங்க. வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்களுக்கு எப்படி வெளிநாட்டில் வெளியூர் உள்ளவங்க வேலை உத்தியோகம் பர்ஃபெக்டாக அமைக்கும். இப்போ நான் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாற போகிறேன், கண்டிப்பாக மாறுங்க. கண்டிப்பாக கடனை அடைக்கக்கூடிய நேரம் வருங்க. இப்போ தலைக்கு மேலே கடன் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஒரு பேங்க்ல லோன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த லோன் இப்போ கிடைக்கும் பாருங்க. இப்போ ஏன் லோன் கிடைக்குங்கிற விஷயத்த சொல்றீங்க? சனி பகவான் 3ஆம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பார்த்து, 7ஆம் இடத்தை பார்த்து, அடுத்து 10ஆம் இடத்தை பார்த்து, அடுத்து பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக கொடுக்குறாரு பாருங்க. ஏன்னா ரெண்டு பேரும் குருசாரத்தில் கண்டிப்பாக எங்கிட்ட கடன் கட்டாலும் லோனு சார்ந்த விஷயம் கண்டிப்பாக வரணும். இப்போ வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி கணவன் மனைவிகளை ஒற்றுமை சூப்பராக இருக்கும். திருமண வாழ்க்கையில தடையே வராது. ஏன்னா சனி பகவான் நேராக 7ஆம் பார்வையை பார்க்குறாரு. குருவோட சாரத்தை வாங்கி பார்க்கறதுனால அங்கே திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கி நல்ல அனுகூலமாக இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அமையும். எல்லாரும் சொல்லுவாங்க ஜென்மசனி வந்து ஆட்டி படைக்குது அப்படின்னு. உங்களுக்கு பாதிக்காதுங்க. இப்போ இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை குருவும் சனியும் நல்லா இருந்தால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பொதுமக்களுடைய சேவை சூப்பராக இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகும். வெளிநாடு வெளியூர்ல சூப்பராக இருக்கும். வேலை உத்தியோகத்தில் தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை பார்த்து தசாபதியோட அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. ஏன்னா குருவும் பார்க்குறாரு, சனி பகவான் பார்க்குறாரு. அப்போ குரு சனி நல்லா இருந்துச்சுன்னா இப்போ திடீர்னு யோகத்தை இந்த சனி பகவான் வக்ர காலத்தில் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே குரு சாரத்தில் போறதுனால தொழிலை பண்ணுங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி ஒரு மாமனார் மாமியார் உறவுகள் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்கால உடமைனா படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும்? அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் முயற்சி பண்றீங்க? கண்டிப்பாக மூவ் பண்ணுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ லக்கணத்தோட சூரியன் இருந்தால் மட்டும் இப்போ அரசாங்க வேலை உங்களுக்கு சாதகமாக வந்துருங்க. தைரியமாக இறங்கி அடிங்க, சூப்பராக ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்குற கேள்வி, எனக்கு லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதா? கண்டிப்பாக அடிக்கும். ஜாதகத்தில் தசாபதி நல்லா இருந்தால் இப்போ லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரையம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக லாட்ரி யோகம் வந்துடும். ஏன் லாட்ரி யோகம் அடிக்கும்? என்ன காரணம்? எதை வச்சு சொல்றீங்க? 8ஆம் இடத்தை வந்து சனி குரு பகவான் பார்க்குறாரு. அடுத்து 12ஆம் பாவத்தை வெளிநாடு எழுதி பார்க்குறாரு. அப்போ லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதா? சனி வக்ர காலத்தில் கண்டிப்பாக வெளிநாடு மூலம் வெளியூர் மூலமாக தான் உங்களுக்கு காசு பணமே வரணும். அப்போ ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டாக போய் எடுங்க, சூப்பராக அடிச்சிடும். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வருது. கமிஷன் வியாபாரம் நல்லாயிருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும், மருத்துவத்துறை சூப்பராக இருக்கும், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறது நல்லாயிருக்கும், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறை நல்லாயிருக்கும். இது எல்லாமே பக்கவாக கொடுக்குறாரு. தைரியமாக இறங்க, எதுவுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. மீனராசி பொறுத்தவரை நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பாக வருது. இப்போ நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகக்கூடிய குணமும் இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக இருக்கும். எது வந்தாலுமே தைரியமாக இறங்கி அடிங்க, உங்கள் அப்பா வெற்றி வருது. ஏன்னா புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ எல்லாமே சூப்பராக இருக்குது.
நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வெற்றியை பார்க்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்போ ஒரு லாபகரமான விஷயம் வரப்போகுதுங்க. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி வருது. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய பர்ஃபெக்டாக அமையும் பாருங்க. குடும்பத்தில் ஒரு சுப செலவு, சுபகாரியம் இனிமேல் வரும். இனிமேல் தைரியமாக உத்திராடத்தில் பிறந்தவங்க தைரியமாக இருங்க. ஏழரை சனி வந்தாலும் உங்களுக்கு இனிமேல் பாதிக்காது. குரு நல்லா இருந்துட்டா வருமான, இன்கம், வேலை, உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம் சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்க, ரேவதியில் பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். இப்போ ஒரு விஷயத்தை பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு தான் ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குவீங்க. உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கையும் விட்டுறாதீங்க. எல்லாமே உங்களுக்கு மாறுது. லைஃப்ல எல்லாமே மாறுது. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்புகளில் ஒரு மாற்றமோ, தொழிலில் ஒரு மாற்றமோ சூப்பராக இருக்குது. நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக வருது. இனிமேல் தோல்வியும் உங்களுக்கு கிடையாது பாருங்க. ஐடிஐயில் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் வேலை பார்க்குறவங்க, நிறைய பேர் இந்த கமிஷன் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக அமையுது. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ரகால பெயர்ச்சி மீனத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.